ஹாய், கிளம்பியாச்சா?
கிளம்பி இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம்.
எங்கே கிளம்பிட்டீங்க? நான் வந்துக்கிறேன்.
பட் என்னன்னு சொல்ல மாட்டோம், அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம் என்ன அப்படின்னு.
அப்படியா?
கரெக்டா?
ஆ ஓகே. நந்து, லிஃப்ட் ஆன் பண்ணுமா. கீழே போயிட்டே நான் சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவேன்?
கீழே போயிட்டு சொல்ல வேண்டாமா?
அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க சஸ்பென்ஸாக சொல்லுவோம்.
சஸ்பென்ஸா? ஓகே
அங்கே போகணும் தெரிஞ்சிடும்ல என்னன்னு.
ஓகே, அப்போ சஸ்பென்ஸாக போகிறோம் எங்கேயோ.
ஆமாம்,
ஓகே, வாங்க போகலாம். இந்த
பட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் வந்து என்னதுன்னா
ஆ ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
சின்ன சர்ப்ரைஸ்.
ஓகே ஓகே, ஆ வாங்க போகலாம்.
ஓகே,
நைட்டு பனிக்கு எல்லாமே கவர் பண்ணிட்டீங்களா? இன்னர்லாம் போட்டாச்சாமா?
நீங்கள் சொல்கிற ஃபோன்பே இருக்காங்க. ஃபோன்பே டிக்கெட்லாம் வந்தாங்க இந்த 2 பேருக்கு ஒன்று.
ஆ ஓகே, இருக்கும்னு நினைக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா 6:15.
அங்க
6:15க்கு வந்து நைட் ஆகி போச்சு.
அவ்வளோ குளிர்.
நம்ம தமிழ்நாட்டில் எப்படி 6:15க்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. ஆ
வெயில் காலத்துல 7 மணிக்கு தான் இருட்டே ஆகும். வெயில் காலத்துல இந்த ஊர் எனக்கு எதுக்கு திரும்ப பிடிக்காது.
ஓகே ஓகே, ஆ ஓகே, கிளம்பலாம். போலாமா?
டெல்லி வந்த புதுசில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயத்தில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டானா, அதாவது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ரவுண்டானா வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஊரில் எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும்தான் ரவுண்டானா இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் மேம்பாலம் எப்படி இருக்குமோ அது மாதிரியே இங்கே எல்லா பிளேஸ்லேயும் ரவுண்டானா இருக்கும். அதாவது டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு டைம் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது பார்த்திங்கன்னா 7 ரவுண்டானாவை வந்து சர்க்கிள் பண்ணி சர்க்கிள் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அதுவே ரொம்ப லூப்பில் போன மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போனது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம வரக்கூடிய பிளேஸ்க்கு வந்தாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு யூனிட்டுக்குள்ளே போகிறோம். ஆர்மி ஏரியா யூனிட்டுக்குள்ளே போகிறோம்.
பார்க்கிங்கா?
அதாவது இங்கே தான் நம்ம வரக்கூடிய பிளேஸ் இருக்குது.
அதை காமிச்சு
நம்ம வந்தாச்சு, வண்டி பார்க் பண்ணியாச்சு.
பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது ஆர்மி பிளேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வந்து உள்ளே போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த போஸ்டர் வச்சே கண்டுபிடிச்சிருக்கலாம். போஸ்டர் தெரியுதாடா?
இல்ல தெரியலையே, லைட் அடிக்கல.
தெரியலண்ணே. வாங்க வாங்க போகலாம்.
இது டேங்க் காமிங்க. இப்போ கிட்ட
இப்போ தெரியுதா? கிட்ட பண்ண தெரியுமா?
இப்போ கொஞ்சம் தெரியுது.
கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்? வழிங்குடியில். இது பார்க்கிங்.
இந்த இருக்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போவாது இப்போ ஃபோட்டோ எடுக்குமா?
இந்த இடத்துல போட்டோ எடுக்கணுமா?
எங்கே வந்திருக்கோம்னா நம்ம இப்போ அமரன் படம் பார்க்க வந்திருக்கோம். டெல்லி வந்த பிறகு நாங்கள் இப்போ தான் முத முத ஹிந்தி படம் பார்க்க தேட்டருக்கு வந்திருக்கோம்.
அது அப்படியே ஸ்டைல் பண்ண மாதிரி அமர்.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்ல இந்த தேட்டருக்கு. எந்த பக்கம் போகணுமா? ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கோ? அவ கேளுங்க, அந்த பக்கம் நினைக்கிறேன். ரெஸ்டாரண்ட் மாமா இது. அதுதான் தேட்டரா அந்த பக்கமா? இது யாருக்கு மாமா வச்சிருக்காங்க? அதோ தேட்டரா? ஆர்வம் போகிறத பாருங்களேன், என்னை விட்டுட்டு. நமக்கு ஃப்ரீ தான், டிக்கெட் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ள போகலாம். இங்கே தான் போகிறோம். வெளியே இருந்து ஃபுட்டு கொண்டு வரக்கூடாதான். ஃபஸ்ட்டு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸா போ, நம்ம இஷ்டம்.
அது போய் பார்த்து போக பாருங்க.
சீட்டு உண்டா என்ன?
அதெல்லாம் கிடையாது,
எங்க ஃப்ரீயாக தான் இருக்கு நல்லா.
சின்னதானே.
ஆ, சின்ன தேட்டர் தான், நார்மலாக இருக்கும் போல, ஆடிட்டோரியம் மாதிரி. எங்கே உட்காடுறீங்க? ஸ்க்ரீன் எங்கே நல்லா இருக்கும்?
அங்க இருக்கு, அங்க.
சென்டரில் அந்த சைடு பாருங்க, அந்த சைடு சென்டரில் பாருங்க, இதில் பாருங்கம்மா.
இதுலேயே உட்காரவா? கொஞ்சம் கிட்ட உட்காந்து தம்பி மாதிரி உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க. ஆ,
அப்ப இந்த
தம்பி ரெண்டு பேரும் அங்கே வரமா பாருங்க.
அங்கடி போ. ஸ்க்ரீனு மாமா இவ்வளோ ரேட்டுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும் மாமா.
நான் போறேன்.
கீழே பாருங்க.
நான் போறேன். பிரிண்ட் எடுத்திருக்காங்க, பிரிண்ட் எடுத்திருக்காங்க.
இல்லை ஃப்ரீ தான் எங்களுக்கு வேணும், ஃப்ரீ.
பிரிண்ட் எடுத்தாலும் 40 ரூபா டிக்கெட்டு. பாருங்க, தியேட்டர் வாங்க லெவலில் கெஞ்சி நின்றுடுமா தியேட்டர். எப்படி இப்படி எடுத்துரு, அங்கே நின்றுடு.
எங்க இருந்து?
ஆ தேட்டர் எடுக்கிறேன்.
தரையில் இல்லை மாமா.
தேட்டர் என்ன எடுக்க போகிறேன்? இது
தியேட்டரில் ஒத்த கூட்டம் இல்லை. ஸ்க்ரீன் பார்த்தீங்களா ரெடியாக இருக்குது. நம்ம சீக்கிரம் வந்துட்டோம் போல்.
ஆமாம், நமக்கு இடம் கிடைக்காம
இதுதான் தியேட்டரோட இது மொத்தம். பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும்.
இல்லை இடம்.
ஆ, சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
சில சீட் ஃப்ரீ.
தம்பி, நீ இந்த படம் பார்த்துட்டியா? ஓகே. நீ பார்த்தியா? ஓகே, பார்க்கலாம் அன்னைக்கு. மாமா நீங்கள் பார்த்துட்டீங்களா?
நான் பார்க்கலப்பா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன்.
பார்க்கலையா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்களா? ஓகே, பாருங்க.
நீங்க
தம்பி லைட்டை போட்டாங்களா? எங்க போய் நான் வரட்டா?
வேண்டாம், சீட்டை பிடிக்கணும்ல, அங்கூடி பிடிங்க.
மாமா இந்தா, இதை வச்சு வீடியோ எடுத்துட்டு போ.
சீட் அங்கூடி பிடி.
தம்பி சுத்தி எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு போ.
புரியல.
கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டே போ. எவ்வளவு கூட்டம் இருக்கு.
என்னங்க வராங்க?
படத்தோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சூப்பரான ஒரு life story and love story வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் படமே மாறப்போகுது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, எல்லாமே ஆர்மி ஃபேமிலிஸ் தான்.
ஓகே
ஆர்மி ஃபேமிலிஸ் எல்லாம் ஆர்மி படம் பார்க்குறது வந்து ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இன்டர்வலுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டுருக்குறோம்.
சுபி.
வாங்க படத்தை கண்டினியூ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வீடியோ கண்டினியூ பாருங்கள்.
மோமோஸ். தம்பி உனக்கு?
இங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
அங்க கடைங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். தம்பி எப்படி இருக்கு படம்?
சூப்பரா இருக்கு. பாதி படமும் வெறித்தனமா இருக்கு.
ஓகே, வெறித்தனம். ஆரோட வெறித்தனம். ஓகே, போதும் போதும். சுபி, என்ன படம் எப்படி இருக்கு?
நீங்க உங்க மூஞ்சி காணுங்க.
இரு. ஏய் சுபி,
படம் பார்க்க போகும்போது ரொம்ப ஹாப்பியாக போனோம். வரும்போது பார்த்திங்கன்னா எத்தனை வாட்டி பார்த்தா கூட நமக்கு வந்து அழுகு தாங்க வருது.
மறுபடியும் எடுக்கல. சுபி சுபி
அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்திங்கன்னா ஒரே காமெடி, அங்கங்கே சின்ன சின்ன காமெடிஸ் வந்து இருக்கும்ல, அவங்க அம்மா கூட பேசுகிறது, அதுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு சத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. அந்தளவுக்கு அமைதியாக படம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
சுபி சுபி, இங்க பாரு, படம் எப்படி இருந்துச்சு
சூப்பரா இருந்துச்சு.
சொல்லு, என்கிட்ட சொல்லு,
நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் சீன் அண்ணன் அழுவ விட்டுருக்கோம்.
நீ சொல்லு. என்னம்மா
லாஸ்ட் சீன் அண்ணன் அழுவ விட்டுருக்கோம்.
லாஸ்ட்ல அண்ணா அழுகுனானா?
ஆமா.
நீ சொல்லு, நீ எழுதியா? சுபிமா, என்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துட்டு போ. படம் எப்படி இருந்தது? ஆ ஓகே சொல்ல, படம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? நீ போம்மா, நீ சொல்லு, படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
அப்புறம் என்ன எதுக்கு அழுத?
நீங்க எதுக்கு அழுதீங்க?
படத்தை பத்தி உன்னோட கருத்து என்ன? இந்தியன் ஆர்மி பத்தி உன்னோட கருத்து என்ன? ஆ
கரெக்டா.
என்ன நினைக்கிற நீ? ஜெய்ஹிந்த். அது என்னது? எதுக்கு மாமா ஜெய் பயிறு பஜ்ரங்க பலிக்கு அது சொல்லு.
பஜ்ரங்பலிக்கு ஜெய். நீங்க சொல்லுங்க. பஜ்ரங்
ஆ எடுத்துட்டு தான் இருக்கிறேன். உன்னை தான் நீ ஜூம் வச்சு காட்டிட்டு இருக்கிறேன். செம்ம படம் இல்ல? எப்படி ஃபீல் ஆகுது?
நார்மலா தான் இருக்கேன்.
வா. சரி, என் புள்ள நான் தான் வந்து அழுவுனி பார்த்தா என் புள்ள அதுக்கு மேல அவனு இப்படி வா. இங்க பாரு, பிள்ளை பின்னாடி பீரங்கி இருக்குது.
ஆ நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? ஆ ரொம்ப சூப்பரா.
நல்லா இருந்துச்சு. ம்.
என்ன ஃபீல் ஆச்சு லாஸ்ட்? என் பிள்ளை கண்ணுல தேம்பி தேம்பி இருந்துச்சு. சொல்லிட்டு போ, பைக்ல பண்றத சொல்லிட்டு போ.
நான் சொல்ல மாட்டேன்.
ஏ
நார்மல் எல்லா படத்துலயும் தானே இருக்கும்.
அப்படியா? அது பைக்ல போய் விழுந்துறாத கார்ல. இப்போ நம்ம கோபிநாத் பஜார்ல இங்க தானே ரெஸ்டாரண்ட் இருக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம்.
என்னன்னு பாரு,
ஆ
மேல போகணும்ல. அப்பா
வரும்.
அந்த பக்கம், இந்த பக்கம் இல்ல, நேரா மேல மேல.
இல்ல இல்ல, இங்க இல்ல.
ஆ.
இங்க இல்ல, இங்கதான், இதான்.
இதுவா ரெஸ்டாரண்ட்? தள்ளுல கை கழுவணும். சுபி, ஹாப்பி. பன்னீர் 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 தானம்மா?
கம்மி இவ்வளோ.
என்ன தெரிகிறது?
பண்ணி பண்ணி சாப்பிட போதுனே.
பன்னீர் தான். சரி, பன்னீர் தானே? ஓகே தானே சுபி?
என்ன
ஆ.
உங்க இஷ்டம், நீங்க சரி.
நம்ம நேத்த நானே சாப்பிட்டோம். ம், ட்ரையா இருக்கும். இந்த கேன் மறந்துடக்கூடாது. Ready to eat. வாங்க தம்பி, தம்பி, இது எதுக்கு? என்ன பார்ட்டி?
சொல்லட்டுமா? இந்த பாட்டி வந்து ப்ளே பட்டன் கடிச்சுக்கலாம்.
நம்ம ஆர்டர் பண்ண சில்லி பன்னீர். என்ன மாமா, பன்னீர் இதான் தண்டி போட்டிருக்கான். ஒரு இதே காக்கில இருக்கும் போலயே.
சின்ன சின்ன வெட்டக்குள்ள பெருசா வெட்டிருக்காங்க.
ஓஹோ.
இந்தாம்மா.
நல்லா இருக்கா?
சாஸ் மாதிரி இருக்கு.
அதான் கேட்டேன்.
சாஸ் தான்.
யாருக்கானே நீ ஒன்று வாங்கி கொடுத்தவர் லாஸ்டா அது மாதிரி இருக்கும் போல.
ஆமா, மஞ்சூரியன்.
ஆ, மஞ்சூரியன் மாதிரி இருக்கும் போல.
ரெண்டு ரெண்டு வாங்கி கேட்டிருக்கேன்.
Okay okay.
இது எத்தனை? ஒன்று ரெண்டாவது.